ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சிவாய பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். துளி வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சிவாய பகவான் திருவடிகள் போற்றி போற்றே. 21/5/2024 வைகாசி மாதம் 8ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, வளர்பறை திரையோதசி திதி மாலை 5:41 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்தசி திதியாகும். சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும். வியாதிபாதன் நாம யோகம் பகல் 12:17 வரை உள்ளது. அதன் பிறகு வரிய நாம யோகமாகும். தைத்துலா கரணம் நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் 2 ஜீவன் 1. விவாகச் சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை வடக்கு, யோகினி அக்னியில். நாள் திதி நட்சத்திரம் யோகம் கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இன்று மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சதுர்தசி திதி சூனிய ராசிகள் மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த 4 ராசிகளுக்கும் இன்று தீசூன்யமாகும். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, இரவு 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபயோகிச்சொல் யூடியூப் சேனல் மூலம் திருமண வரன் பார்க்க வேண்டுமென்றால் உங்கள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா முழு விவரத்தையும் வாட்ஸ்அப் எண்ணில் மட்டும் அனுப்பி வையுங்கள். புரோக்கர்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளாதீர்கள். கூடிய விரைவில் திருமணம் நடக்க சுபயோகிச்சொல் யூடியூப் சேனல் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.